ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேட்டுப்பாளையம் போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. நேற்று ராத்திரி ஒரு 1 மணி போல் தான் வந்தோம். அப்படியும் பார்க்கும்போது இன்றைக்கி விடிய காலம்பரம் ஆயிட்டு பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கு காலையில் விடிய காலம்பரம் நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். போன இடத்துல நாங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தோமோ அதை விட பல மடங்கு ஜாலியாக இருந்தது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் தான். ஐயோ, அதுகளுக்குள்ள அப்படி ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, அக்கா தம்பி தங்கச்சின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விளையாட்டு சந்தோஷம், அந்த ஒற்றுமையெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சு பார்த்துருங்க, என்ன தெரியுமா? இப்போ நம்ம பெரிய ஆளுக்குள்ள பழக்கம் அப்படியெல்லாம் என்ன ஆகுது தெரியுமா? நம்ம அதை சின்ன பிள்ளைகள் கூட பழக்கி கொடுத்து அவங்களுக்குள்ள அண்ணன் தங்கச்சி சித்தப்பா பெரியப்பா மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பழக்க வழக்கத்தை உருவாக்கி கொடுத்தா மட்டும்தான் ஒரு தலைமுறை வந்து அடுத்த தலைமுறைக்கு அவங்க கூட ஒரு உறவு முறை பயணித்து போகுது கேட்டீங்களா? இல்லைன்னா நம்ம பெரிய ஆளுக்கு காலத்தோட முடிஞ்சிடும். நம்ம வந்து நல்ல தெரமா இருக்க வரைக்கும் நல்லா பழகி எடுத்து போய் எடுத்து வந்திருப்போம். அதுக்கப்புறம் போகலைன்னு வைங்களேன், அதோட முடிஞ்சிரும்ல. பிள்ளைகள் என்ன சொல்லுவோம், எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை, அதனால நாங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த உறவு முறை முடிஞ்சிடும். அதனால நம்ம வந்து அப்படி விடவே கூடாது கேட்டீங்களா? பிள்ளைகளுக்குள்ள நல்ல ஒரு உறவு முறை கூட பழக்க வழக்கத்தை உருவாக்கி விட்டே ஆகணும். அப்போ தான் நம்ம குடும்பம் அப்படி வளர்ந்து வளர்ந்து போகும் பார்த்துருங்க.